வணக்கம் ஆகாஷ்வாணி திருச்சிராப்பள்ளி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். இந்தியா ஐரோப்பிய யூனியன் இடையே வரலாற்று சிறப்புமிக்க தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் இன்று கையெழுத்தானது. இந்திய ஐரோப்பிய யூனியன் வர்த்தக ஒப்பந்தம் புதிய அத்தியாயத்திற்கு வழிகோலியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திரமோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். இளம் பெண்களுக்கு கருப்பைவாய் புற்றுநோய் தடுப்பூசி திட்டத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சென்னையில் இன்று தொடங்கி வைத்தார். திருச்சி மாவட்டத்தில் கடந்த 4.5 ஆண்டுகளில் 34,000 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களை மாநில அரசு செயல்படுத்தியுள்ளதாக அமைச்சர் திரு கே என் நேரு கூறியுள்ளார். புலவாயோவில் 19 வயதிற்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியின் சூப்பர் 6 பிரிவில் ஜிம்பாப்வேற்கு எதிராக இந்தியா முதலில் பேட் செய்கிறது. இனி விரிவான செய்திகள். இந்தியா ஐரோப்பிய யூனியன் இடையே வரலாற்று சிறப்புமிக்க தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் இன்று கையெழுத்தானது. புதுடெல்லி ஹைதராபாத் இல்லத்தில் கையெழுத்தான இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இரு தரப்பிற்கு இடையே புதிய அத்தியாயம் தொடங்கியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். இந்த ஒப்பந்தம் அனைத்து ஒப்பந்தங்களின் முன்னோடியானது என்று தெரிவித்துள்ள ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா வாண்டர்லைன், இதன் மூலம் இருதரப்பிலும் 2 பில்லியன் மக்கள் பயன்பெறுவார்கள் என்று குறிப்பிட்டார். இந்த இருதரப்பு ஒப்பந்தத்தால் புதிய அத்தியாயம் தொடங்கியிருப்பதாக கூறியுள்ள அவர், இந்தியா ஐரோப்பிய யூனியன் இடையே அரசியல் ரீதியிலான நட்புணர்வு மேலும் வலுப்படும் என்று குறிப்பிட்டார். தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் உற்பத்தி மற்றும் சேவை பிரிவிற்கு உத்வேகம் அளிக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கோவா இந்திய எரிசக்தி வாரத்தை ஒட்டிய நிகழ்ச்சியில் காணொலி மூலம் உரையாற்றினார். இத்துறையில் ஏராளமான வாய்ப்புகள் உள்ள நாடாக திகழும் இந்தியாவின் தேவைகள் தொடர்ந்து அதிகரித்து வருவதை பிரதமர் சுட்டிக்காட்டினார். இந்திய ஐரோப்பிய வர்த்தக ஒப்பந்தம் உலகின் இரு பெரிய பொருளாதார நாடுகள் இடையிலான ஒருங்கிணைப்பு என்று பெருமிதம் தெரிவித்துள்ள பிரதமர், உலகளாவிய வர்த்தகம் மற்றும் விநியோக சங்கிலியில் மூன்றில் ஒரு பகுதி இதன் மூலம் சாத்தியமாவதாக குறிப்பிட்டார். நாட்டின் எரிசக்தி துறையில் உள்ள வாய்ப்புகளை ஆய்வு செய்து உலகில் உள்ள திறன்மிகு முதலீட்டாளர்களை ஈர்ப்பதன் அவசியத்தையும் பிரதமர் எடுத்துரைத்தார். எரிசக்தி பிரிவிற்கான பேச்சுவார்த்தைகள் மற்றும் செயலாக்கத்திற்கான தளமாக இந்த எரிசக்தி வாரம் திகழ்கிறது என்றும் பிரதமர் கூறினார். 3 நாட்கள் நடைபெறும் இம்மாநாட்டில் எரிசக்தி பாதுகாப்பு, முதலீடு உள்ளிட்ட பிரிவுகளில் பல்வேறு அமர்வுகள் இடம்பெறுகின்றன. 120 நாடுகளை சேர்ந்த 75,000க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் இதில் பங்கேற்றுள்ளனர். ஐரோப்பிய யூனியன் இடையிலான இந்தியாவின் வளரும் நட்புறவின் மூலம் பாதுகாப்பு ஒத்துழைப்பு மேலும் மேம்படும் என்று பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். புதுடெல்லியில் ஐரோப்பிய யூனியன் பிரதிநிதிகளுடனான பேச்சுவார்த்தைகளின் போது இதனை தெரிவித்த அமைச்சர், உலக அளவில் நெருக்கடி சூழலிலும் இந்த நட்புறவு மேம்பட்டு வருவது குறித்து மகிழ்ச்சி வெளியிட்டார். உலகளாவிய அமைதி மற்றும் பாதுகாப்பில் இந்தியா உறுதி பூண்டிருப்பதாக திரு ராஜ்நாத் சிங் எடுத்துரைத்தார்.
இந்நிகழ்வில் உரையாற்றிய ஐரோப்பிய ஆணையத்தின் துணைத்தலைவர் திரு காஜா கலாஸ், இந்திய ஐரோப்பிய யூனியனின் வலுவான நட்புறவு பாதுகாப்பு ஒத்துழைப்பில் முக்கிய மைல்கல்லாக திகழ்கிறது என்று கூறினார். இதனிடையே புதுதில்லியில் பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு அமைப்பு அதிகாரிகளிடையே இன்று உரையாற்றிய திரு ராஜ்நாத் சிங், நாட்டின் பாதுகாப்பு கட்டமைப்பை வலுப்படுத்தி நவீன தொழில்நுட்பங்களை உருவாக்குவதில் இந்த அமைப்பு இன்றியமையா பங்காற்றுவதாக எடுத்துரைத்தார். விமான கட்டமைப்பு, செயற்கைக்கோள், ராணுவ தளவாடங்கள், நவீன தொழில்நுட்பங்கள் பிரிவில் 45 ஆய்வகங்கள் இந்த அமைப்பின் கீழ் இயங்குவதாக அவர் கூறினார். மாறிவரும் நவீன உலக சூழலில் தொழில்நுட்பங்களும் நவீனத்துடன் இருப்பதன் அவசியத்தை வலியுறுத்திய திரு ராஜ்நாத் சிங், பொதுத்துறை நிறுவனங்கள், தொழிற்சாலைகள், கல்வி நிறுவனங்களிடையே ஒருங்கிணைப்பின் மூலம் ராணுவ சூழலை வலுப்படுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் நாளை தொடங்குவதையொட்டி அனைத்து கட்சி கூட்டம் மத்திய அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தலைமையில் புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. பட்ஜெட் கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்த எதிர்க்கட்சிகளின் ஒத்துழைப்பை கோரி இந்த கூட்டம் நடைபெற்றது. மாநிலங்களவையின் அவை முன்னவர் திரு ஜே பி நட்டா, நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு, இணையமைச்சர்கள் திரு அர்ஜுன் ராம் மெஹ்வால், டாக்டர் எல் முருகன் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றனர். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் திரு ஜெயராம் ரமேஷ், திமுகவின் திரு திருச்சி சிவா, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் திரு சகரிகா, சமாஜ்வாடி கட்சியின் திரு ராம் கோபால் யாதவ் உள்ளிட்டோரும் இதில் கலந்து கொண்டனர். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவின் உரையுடன் நாளை தொடங்கும் பட்ஜெட் கூட்டத்தொடரின் முதல் கட்ட கூட்டம் அடுத்த மாதம் 13ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. 2026-27ஆம் நிதியாண்டிற்கான நிதிநிலை அறிக்கை வரும் ஞாயிற்றுக்கிழமை மக்களவையில் தாக்கல் செய்யப்பட உள்ளது. இரண்டாவது கட்ட பட்ஜெட் கூட்டத்தொடர் வரும் மார்ச் 9ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 2ஆம் தேதி வரை நடைபெறும். நாடு முழுவதும் வங்கி ஊழியர்கள் ஒருநாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் இன்று ஈடுபட்டுள்ளனர். வாரத்தில் 5 நாட்கள் மட்டுமே பணி உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெறுகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட வங்கி ஊழியர்கள் இக்கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவாரூரில் பாரத ஸ்டேட் வங்கி முன்பு வங்கி ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. ஊரக வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம். இந்த சட்டம் ஆண்டிற்கு 125 நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது. வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பணி முடிந்த 15 நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான சிறப்பு அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. கால தாமதமாக ஊதியம் வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டு தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழ்நாட்டில் இளம் பெண்களுக்கு கருப்பைவாய் புற்றுநோய் தடுப்பூசி திட்டத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். சென்னை நந்தம்பாக்கத்திலிருந்து முதலமைச்சர் துவக்கி வைத்த இந்த திட்டத்தின் மூலம் அரியலூர், பெரம்பலூர், தர்மபுரி உள்ளிட்ட 4 மாவட்டங்களில் இந்த திட்டம் செயலாக்கத்திற்கு வந்துள்ளதாக அவர் கூறினார்.
பெண்களுடைய உடல் நலனுக்காக சிறப்பான திட்டம் இன்று தொடங்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கருப்பை வாய் புற்றுநோயை தடுக்க 14 வயதுடைய பெண் குழந்தைகளுக்கு HPV தடுப்பூசியை அரசு செலுத்துறதுதான். முதற்கட்டமா 4 மாவட்டங்களில் இருக்கக்கூடிய 30,209 மாணவிகளுக்கு இந்த தடுப்பூசியை செலுத்த போறோம்.
பெண் குழந்தைகளின் பெற்றோர், பாதுகாவலர்கள் ஒத்துழைப்புடன் தகுதியுள்ள அனைவருக்கும் சுகாதார களப்பணியாளர்கள் மூலம் HPV தடுப்பூசி போடப்பட உள்ளது. முன்னதாக உலக மகளிர் உச்சிமாநாட்டை இன்று துவக்கி வைத்து பேசிய முதலமைச்சர், புதிய தொழில் முதலீடுகள் மூலம் மகளிர் அதிக அளவில் வேலைவாய்ப்பு பெறுவதாக குறிப்பிட்டார். சமூகத்தின் முதுகெலும்பாக பெண்கள் திகழ்கிறார்கள் என்றும் அவர் கூறினார். பெண்களின் முன்னேற்றத்திற்காக மாநில அரசு எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்றி வருவதாக அவர் எடுத்துரைத்தார். தமிழ்நாடு மகளிர் வேலைவாய்ப்பு பாதுகாப்பு திட்டத்தையும் முதலமைச்சர் துவக்கி வைத்தார். புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் கையெழுத்தாயின. மகளிர் மட்டும் பயணிக்கும் வகையில் 5 வழித்தடங்களில் 10 இளம் சிவப்பு நிற பேருந்துகளின் சேவையை முதலமைச்சர் துவக்கி வைத்தார். மகளிரால் இயக்கப்படும் இளம் சிவப்பு பிங்க் ஆட்டோ சேவை மற்றும் அனைத்து மகளிர் காவல் நிலையங்களுக்கான வாகன சேவையையும் முதலமைச்சர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். திருச்சி மாவட்டத்தில் கடந்த 4.5 ஆண்டுகளாக 34,000 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை மாநில அரசு செயல்படுத்தி உள்ளதாக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு கூறியுள்ளார். திருச்சியில் உலகம் உங்கள் கையில் திட்டத்தின் கீழ் கல்லூரி மாணாக்கருக்கு மடிக்கணினிகளை இன்று வழங்கி பேசிய அவர், 1000 கோடி ரூபாய் செலவில் பேருந்து நிலையம், நவீன நூலகங்கள் உள்ளிட்டவை இந்த வளர்ச்சி திட்டங்களில் அடங்கும் என்றார். திருச்சியில் உள்ள 9 சட்டமன்ற தொகுதிகளில் 8 அரசு கலை அறிவியல் கல்லூரிகள் தொடங்கப்பட்டதையும் அமைச்சர் எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, கல்வி மற்றும் சுகாதாரத்திற்கு அரசு உயர் முன்னுரிமை வழங்கி வருவதாகவும் உயர்கல்வி பயில்வோரின் எண்ணிக்கையில் முன்னோடி மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது என்றும் கூறினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சரவணன், திருச்சி மாவட்டத்திற்கான மாநில அரசின் திட்டங்களை எடுத்துரைத்தார்.
உலகம் உங்கள் கையில் என்கிற திட்டத்தின் கீழே இறுதி ஆண்டு படிக்கும் அரசு உதவி பெறும் கல்லூரி மாணவர்களுக்கு முதல் கட்டமாக சுமார் 19,000 மடிக்கணினிகள் கடந்த 3 வாரங்களாக வழங்கப்பட்டு முடிக்கப்பட்டுள்ளது. இனிவரும் காலங்களில் அரசு, அரசு உதவி பெறும் கல்லூரி, தனியார் கல்லூரி, அனைத்து கல்லூரிகள் படிக்கும் மாணவர்களுக்கு ப்ரீ ஃபைனல் இயர் கொடுப்பதற்குரிய நடவடிக்கைகளும் அரசு எடுத்து வருகிறது.
சென்னை விமான நிலையத்தின் உணவகம் அருகே ஏற்பட்ட திடீர் தீ விபத்தால் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து இயக்கப்படும் விமானங்கள் அனைத்தும் இன்று நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. தீயணைப்பு துறையினர் அப்பகுதியில் தீயணைக்கும் பணிகளில் முழுவீச்சில் ஈடுபட்டுள்ளனர்.
குற்றாலத்தில் இயற்கை வளத்தை பாதுகாக்கும் வகையில் நெகிழி ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணியை ஆட்சித்தலைவர் திரு கமல் கிஷோர் இன்று தொடங்கி வைத்தார். பெரம்பலூர் மாவட்ட ஆதிதிராவிடர் நலத்துறை மூலம் புதிரை வண்ணார் மக்களுக்கு ஆதார் உள்ளிட்ட சான்றிதழ்களை பெறுவதற்கான சிறப்பு முகாம் குன்னம் வட்டங்களில் நாளையும் வேப்பந்தட்டை, ஆலந்தூர் வட்டங்களில் நாளை மறுநாளும் நடைபெறும் என்று ஆட்சித்தலைவர் திருமதி மிருணாளினி கூறியுள்ளார். நாகை மாவட்டத்தில் மீன்வளத்தை பெருக்க 12 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயற்கை பவளப்பாறைகள் கடலில் அமைக்கும் பணிகள் இன்று தொடங்கின. புலவாயோவில் 19 வயதிற்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியின் சூப்பர் 6 பிரிவில் ஜிம்பாப்வேயிற்கு எதிராக முதலில் பேட் செய்யும் இந்தியா சற்றுமுன் 9 ஓவரில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு 95 ரன் எடுத்திருந்தது. முன்னதாக டாஸ் வென்ற ஜிம்பாப்வே பந்து வீச தீர்மானித்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா ஐரோப்பிய யூனியன் இடையே வரலாற்று சிறப்புமிக்க தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் இன்று கையெழுத்தானது. இந்திய ஐரோப்பிய யூனியன் வர்த்தக ஒப்பந்தம் புதிய அத்தியாயத்திற்கு வழிகோலியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். இளம் பெண்களுக்கு கருப்பைவாய் புற்றுநோய் தடுப்பூசி திட்டத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சென்னையில் இன்று தொடங்கி வைத்தார். திருச்சி மாவட்டத்தில் கடந்த 4.5 ஆண்டுகளில் 34,000 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களை மாநில அரசு செயல்படுத்தியுள்ளதாக மாநில அமைச்சர் திரு கே என் நேரு கூறியுள்ளார். புலவாயோவில் 19 வயதிற்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் ஜிம்பாப்வேயிற்கு எதிராக இந்தியா சற்றுமுன் 9 ஓவரில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு 95 ரன் எடுத்திருந்தது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.